ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு, நல்லா நேசித்த உறவு, விரும்பின உறவு திடீர்னு சொல்லி பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி அவங்க போகும்போது பேச விரும்பாத நபர்கிட்ட போய் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி கெஞ்சது வழக்கம். இப்படியெல்லாம் கெஞ்சாதீங்க, அவங்கக்கிட்ட இப்படி நடந்து பாருங்க, தன்னாலே வருவாங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? அன்புங்கிறது மனசுக்கு பிடிச்சவங்கள பார்க்காம பேசாமல் கூட இருந்துடலாங்க. ஆனால் நினைக்காம மட்டும் ஒருபோதும் இருக்க முடியாது. இதுதான் உண்மையான அன்பு. அவங்க அவங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாலும், நீங்கள் எத்தனை நாள்னாலும் பேசாமல் இருந்தாலும் கூட சிலருக்கு மீதான அன்பும் அக்கறையும் மட்டும் ஈனும் ஒரு துளி கூட குறையிறதே இல்லை. இங்கே ஒரு உறவு பேச விரும்பி இன்னொரு உறவு பேசக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும்போது அவங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் இடையில மிஞ்சுறது ஒன்று மட்டும்தாங்க. பேசாமல் இருக்கிறது ஒன்றும், பேச வர காத்திருக்கவங்களும் இன்னொருத்தங்களும். பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போகிறவங்க ஒரு காலத்தில் ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. அவங்களுடைய நினைவுகள் வந்து என்னைக்குனாலும், அதாவது பேசுறதுக்கு ஆசைப்பட்டவங்களுக்கு அது வந்து ஒரு அழகு தான். ஆனால் அது பேசினாலும் அவங்க பேசாமல் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்க நினைவுகள் வந்து அழகு தான். ஆனால் நீங்கள் அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் பேச விரும்புகிற உறவு பேசலைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களை பிடிச்சிருந்தா அவங்க பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ உங்களை பிடிக்கல, அதனால அவங்க பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், அப்போ ஏன் மிந்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவங்களுக்கு மிந்தி உங்ககிட்ட பேசுகிறதுக்கு பிடிச்சிருக்கலாம், அப்போ பேசியிருக்கலாம். இப்போ உங்ககிட்ட பேசுகிறதுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். ஒருத்தங்க வந்து ரொம்ப அன்பாக இருக்கும்போது அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தங்க ஏதாவது என்ன பண்ணுவாங்கன்னா அலட்சியப்படுத்துவாங்க. அலட்சியப்படுத்தும் போது கொஞ்ச நாள் பார்த்துட்டு அவங்களுக்கே, ஓ நீ என்னை அலட்சியப்படுத்திட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சில உறவுகள் வெளியே இறங்கி போயிடுது. கூடும் அளவும் ஒரு உறவு உங்ககிட்ட ரொம்ப பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்தாதீங்க, அவாய்ட் பண்ணாதீங்க. அதுக்கு பிறகு அந்த உறவை விட்டுட்டீங்கன்னா திருப்பி அது வந்து வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டம். இன்னொன்று புரிஞ்சுக்குங்க, உண்மையாக ஒருத்தங்க உங்களை நேசித்தாங்கன்னா ஒரு நாள் கூட அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் நேசிக்கிறது மாதிரி சிலவங்க நடிப்பாங்க, அவங்க எத்தனை நாள் வேணாலும் பேசாமல் இருப்பாங்க. இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் அன்பு இல்லைங்க. புரிந்து புரிஞ்சிட்டு ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறது வேற அன்பு தான்.
உங்ககிட்ட ஒருத்தங்க உண்மையாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும்னா ஒன்றே ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னா, கொஞ்ச நாள் வந்து நீங்கள் அந்த நபர்கிட்ட பேசாமல் இருந்து பாருங்க. அவங்க உண்மையாக நேசிக்கலைன்னா கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க. அவங்க உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க திருப்பி வருவாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜும் நம்ம பேசாமல் இருந்தால் பல பேர் காணாமே போயிடுவாங்கங்க. இன்னொன்று புரிஞ்சுக்குங்க, உங்ககிட்ட இன்றைக்கி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பற்றி மட்டும்தான் நினைக்கணும். ஆனால் உங்ககிட்ட இல்லாத பற்றி என்றைக்குமே நினைக்கக்கூடாது. ஒரு சில இடத்துல நல்லதை கூட நமக்கு பே நம்ம பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். உங்களுக்கும் எனக்கும் மிஞ்சினது ஒன்றே ஒன்று தாங்க. ஏன்னா சிலவங்களை பார்த்தீங்கன்னா பேசாமல் இருப்பாங்க, பேசுவர நான் காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியும் செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம காத்துட்டு இருப்போம், இவங்க இன்னொரு பர்சன்ட்ட போய் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் சில உறவுகள் பொய்யா இருக்கிறதுக்குள்ள மீனிங். நீங்கள் ஒருத்தங்களை உண்மையாக நேசிச்சுட்டு அவங்க வருவாங்க வருவாங்க, நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நான் திருப்பி வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் என்ன பண்ணுவீங்க? அவங்க வருவாங்க வருவாங்கன்னு காத்துட்ருப்பீங்க. அவங்க அவங்களுக்கு இன்னொரு பர்சன் கிடச்ச உடனே உங்களை அறவே மறந்துடுவாங்க. இப்படி கொஞ்ச நாள் நீங்கள் பேசாமல் இருக்கும்போது பல உறவுகள் உங்களை விட்டுட்டு போயிடும். பேசாமல் இருந்தால் கூட நிறைய பேசும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட நினைவுகள், அதிலேருந்து வெளியே வர்றதுக்கு எத்தனையோ முயற்சிகள் போராட்டங்கள் எல்லாம் செய்து அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. வரணும், வந்தால் தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லதாக இருக்கும். சில உறவுகள்கிட்ட கொஞ்ச நாள் நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்க, மிந்தி இருந்த அளவு அவங்க பாசமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பேசாமல் இருக்க பழகிக்குவாங்க. அதே போல் மீட் பண்ணாமல் பார்க்காம இருந்து பாருங்க, அவங்க கொஞ்ச நாள் தேடுவாங்க, பழையபடி பார்க்காமே இருந்து பழகிடுவாங்க. ஆனால் நினைக்கிறதுல மட்டுமே அவங்க தோற்று போவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒருத்தங்க ரொம்ப அன்பாக உங்களை சுற்றி சுற்றி வாராங்கன்னா அவங்களுக்கு வேறு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அவங்க உங்களை உண்மையாக நேசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த உண்மையான நேசத்தை நீங்கள் புரிஞ்சிக்காமல் அவங்கள அலட்சியமாக கேவலமாக அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வர கொடுக்காம நீங்கள் வந்து உதாசீனப்படுத்தும் போது கொஞ்ச நாள் இவங்க தானே, இவங்க எங்கே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சிலவங்க வந்து ஏளனமாக நடத்துவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, உதாசீனப்படுத்துவாங்க. கொஞ்ச நாள் அந்த உறவு பார்த்துட்டே இருக்கும். ஓகே, நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி உணர்ந்துட்டு திருப்பி அவங்க வெளியே போனாங்கன்னா உங்கள் உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பேச உனக்கிட்ட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனாங்கன்னா அவங்க திரும்பி வர்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பல அவமானங்களை பட்டிருப்பாங்க, பல அலட்சியத்தை பார்த்து வெறுத்து போய் போயிருப்பாங்க. என்ன இவங்ககிட்ட பேசி அப்படின்னு சொல்லி வெறுத்துறோம். அதனால கூடுமளவும் ஒரு உண்மையான உறவு உங்களை சுற்றி சுற்றி வருதுன்னா அவங்கள நேசிங்க, அவங்கக்கிட்ட பாசமாக இருங்க. அதே போல் போலியாக பேசுகிற வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் வந்து அழகானதுன்னே சொல்லலாம். இங்கே பேசுனா பாசம் கூடுறதும் இல்லைங்க, பேசாமல் போவதுனால பாசம் குறைஞ்சி போகிறதும் இல்லை. ரெண்டுக்குமே ஒரு புரிதல் இருக்கிறதா அதை மட்டும்தான் பார்க்கணும். சிலவங்க நினைக்கலாம் பேசாமல் பேசினா மட்டும்தான் பாசம் வரும் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, பேசாமல் இருந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அங்கே பாசங்கிறது குறையிறதே கிடையாது. அதே போல் ஒருத்தங்க உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நின்று கெஞ்சிட்டு நிற்காங்க. அதுக்கு மாறாக பேச விரும்பாதவங்க கிட்ட போய் பேசாமல் இருக்கிறது உங்கள் மரியாதைக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதைன்னே சொல்லுவேன். நீங்கள் ஒரு நபர் வந்து உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போகும்போது நீங்கள் கெஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அங்கே அவங்க உங்களை ஏளனமாக பார்ப்பாங்க, உங்கள் மரியாதை தான் குறைஞ்சி போகும். ஆ இப்போ நினைக்கலாம், ஆமாம் மேம் அது உண்மைதான், ஆனால் எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். தன்மானம் இழந்து தான் ஒரு உறவு கிடைக்கணும்னா அந்த த அந்த உறவு தேவை இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே முடிவெடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். ஏன்னா இன்றைக்கி உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, நீங்கள் கெஞ்சுறீங்க, அதை பார்த்து வர அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த உறவு உண்மையான உறவாக இருக்காது. உண்மையான உறவு கெஞ்ச விடாது. இதை புரிஞ்சுக்குங்க. உண்மையாக நேசிக்கிற உறவு வந்து சண்டை வந்தாலும் ஒரு நாளைக்கு மேலே பேசாமல் இருக்காது. அதுதான் உண்மை. சில நேரம் நம்முடைய அன்பு ஒரு சிலருக்கு மீண்டும் மீண்டும் அலட்சியப்படுத்தும் போது பேசாமல் இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது அவங்க மனசே வெறுத்து போய் பேசாமல் விலகி போகக்கூடிய உறவுகள் நிறைய இருக்குது. ஒருத்தங்க வாழ்க்கையில் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி கற்றுத்தரதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஏன் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுத்தரதுக்கு வாழ்க்கை மட்டும்தாங்க இருக்குது. சிலவங்க வந்து பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போகிறாங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், அதனால பேசாமல் இருக்கிறது. அதே மாதிரி பேச தெரியாமல் இல்லைங்க, எதையுமே பேசிவிடக்கூடாது என்பதுக்காகவே சிலவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா பேசி பேசி ரொம்ப நாள் பேசி பேசி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ச்சே என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க தீர்த்திட்டு அவங்க உங்களை விட்டு விலகி போகலாம்.
ஒருத்தங்க உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போகிறாங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். தப்பு இல்லாத பட்சத்தில் அவங்க போகிறாங்கன்னா அவங்க உங்களுக்கு உண்மையான உறவாக இருக்க முடியாது. அவங்களுக்கு உங்கள் இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு வந்திருக்கும், அதனால போயிருக்கலாம். அதனால அவங்க ஐயோ என்னை விட்ட விட்டு என்கிட்ட பேசாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி கலங்காமல் அவங்ககிட்ட போய் கெஞ்சாமல் அவங்கள அவங்க போக்கில் தன்னை போக்கில் விட்டுருங்க. விட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக அந்த காலம் உங்களுக்கு சரியான பதிலை தரும். தன்னை போக்கில் எல்லாமே வாழ்க்கையில் மறைஞ்சு போகும். இந்த புரிதல் உங்கள் வாழ் உங்களுக்குள்ளே இருந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் டேக் it ஈஸியாக எல்லா பிரச்சனையும் எடுத்துகிட்டு உங்கள் கடமை உங்கள் கடமையில் கவனம் செலுத்தும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து முன்னேறி செல்வீங்க. எல்லாமே ஒரு நாள் கடந்து போகும். யாரும் பேசலைன்னு சொல்லி நீங்கள் கெஞ்சாதீங்க, அதுக்காக கவலையும் படாதீங்க. உங்கள் கடமையில் கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் முன்னேறி காணிக்கும் போது அவங்களே வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். உண்மையாக நேசித்த உறவுனா தேடி வரும், பொய்யான உறவு உங்களை விட்டுட்டு போயிடும்.